கல்வி செல்வமா பொருள் செல்வமா நாடக வடிவில் காண இருக்கிறோம். Kodiyakkadu சுந்தரம் உதவி தொடக்கப்பள்ளி மாணவிகளின் பங்களிப்பு.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி செல்வமும் பொருள் செல்வமும். நேற்று கல்வி செல்வமும் பொருள் செல்வமும் என்ற தலைப்பில் நடந்த கலந்துரையாடலை கணினியில் பார்த்து கொண்டிருந்தேன்.
அப்படியா தமிழரசி, வா போய்கொண்டே பேசலாம்.
கல்வி செல்வமா பொருள் செல்வமா, எது சிறந்தது என நீ நினைக்கிறாய்?
நான் கல்வி செல்வம் தான் சிறந்ததென கூறுவேன்.
அது எப்படி அவ்வளவு திட்டவட்டமாய் கூறுகிறாய்?
கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். கல்வி கற்காதவர் கலைஞரத்திற்கு ஒப்பாவார் என்று பாரதிதாசன் கூறியிருக்கிறார்.
திருவள்ளுவர் பொருள் எல்லாருக்கும் உலகமில்லை என்று கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டும் அல்லவா?
பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழிதான். ஆனால் பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில் தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர். பொருள் செல்வம் நிலையில்லாதது. பொருள் செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. கள்வர்கள் கலந்து செல்லக்கூடியது. கல்வி செல்வமே பயன் தருவது என்றும் அழியாதது.
பணமின்றி எப்படி வாழ்வது?
கற்ற கல்வியால் பணம் ஈட்டவும் முடியும், வாழ்வில் உயரவும் முடியும். கல்வி வளர்ச்சிதான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம்.
புதுமைகளை கண்டறியவும் பணம் தேவைப்படும் அல்லவா?
ஆம், ஆனால் கல்வியால் அறிவு வளர்கிறது, நன்மை தீமைகளை பகுத்தறிய முடிகிறது, நல்வழியில் வாழ முடிகிறது.
கல்வி இன்று அமையாததுதான், ஆனால் பொருள் செல்வம் அவசியம் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாயா? வா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா விவாதம் தான் நீளும். அதான் பள்ளி வந்துட்டுல, நம்மை பள்ளி தலைமை ஆசிரியர் போய் இது குறித்து பேசுவோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் மாணவர்களே.
கல்வி செல்வமா பொருள் செல்வமா, இதை பத்தி எங்களுக்குள்ள விவாதம் நீண்டுகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்ப்பை சொல்லுங்கள்.
மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபெறச் செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி தொழில் எடுத்தோம் என்ன முதுமொழியை நாம் மறந்துவிடக் கூடாது.
ஐயா, கல்வியின் சிறப்பு புரிகிறது. ஆயினும் கல்வியோடு பொருளும் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம். பொருள் வெற்றி தரும், பெருமை தரும். அவை மட்டுமா, உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் தரும். இல்லாரே எல்லாரும் வெல்லுவர் என்று வள்ளுவர் கூறியதை நாம் அறிந்திருக்கிறோம். பொருள் உறுதியாக தேவையான நம்மை மேன்மைப்படுத்துவது கல்வி என்பதில் எல்லளவும் மையமில்லை.
உண்மைதான்
ஐயா. கல்வியும் பொருளும் நம் வாழ்வு வளம் பெற உதவும் என்பதை புரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. Kodiyakkadu சுந்தரம் உதவி தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி செல்வமா பொருள் செல்வமா என்பது குறித்த விவாத மேடையை தந்தமைக்காக. தொடர்ந்து நாகூர் அல்நூர்.